I will come again என்ற புத்தகத்தின் தமிழாக்கம். தப்பியோடும் தேசங்கள் மற்றொரு குறிப்பிடத்தக்க தீர்க்க தரிசனம். ஆதார வசனம் ஆமோஸ் ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டு மற்றும் பத்தொன்பதாம் வசனம். கர்த்தருடைய நாளை விரும்புகிறவர்களுக்கு ஐயோ, அதினால் உங்களுக்கு என்ன உண்டு? கர்த்தருடைய நாள் வெளிச்சமாயிராமல் அந்தகாரமாயிருக்கும். சிங்கத்துக்கு தப்பினவனுக்கு கரடி எதிர்பட்டது போலவும், அல்லது வீட்டுக்குள்ளே வந்து சுவரின் மேல் தன் கையை வைத்த பொழுது பாம்பு அவனை கடித்ததை போலவும் இருக்கும். ஆமோஸின் தீர்க்க தரிசனத்தில் தப்பி ஓடுகிற மனிதனானவன் இந்த இருண்ட உபத்திரவ காலத்தில் உலகம் அனுபவிக்கின்ற அனுபவங்களை அடையாளப்படுத்துகின்றான். நம்முடைய யுகத்தின் துவக்கத்தில் கிரேட் பிரிட்டன் நாடானது பூமியில் மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை ஆட்சி செய்தது. இந்த தீர்க்க தரிசனத்தில் உள்ள சிங்கம், அதாவது பிரிட்டனின் தேசிய சின்னமானது, பலவீனமான தேசங்களை அடிமைப்படுத்தின, அதாவது குடியேற்றின வல்லமை மிக்க தேசத்தை பொருத்தமாக விளக்கியுள்ளது. காலனி ஆதிக்கத்தின் இறுக்கமான பிடியானது உலகத்தை வேறொரு அரசாங்க முறைமைக்கு தப்பிச் செல்ல வழிவகுத்தது. ஆமோஸ் ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தில் குறிப்பிட்டுள்ள மனிதன் சிங்கத்திடமிருந்து தப்பி கரடிக்கு எதிர்பட்டான். இது காலனித்துவத்தின் பேராசைக்கு முற்றிலும் வேறுபட்ட அரசாங்க முறைமையான கம்யூனிசத்தை குறிக்கிறது. ஆமோஸின் தீர்க்க தரிசனத்தில் உள்ள கரடியை அடையாளப்படுத்தும் முன்னாள் சோவியத் யூனியனானது இந்த உபத்திரவ காலத்தில் மனிதனுக்கு பாதுகாப்பிற்கான மற்றொரு நம்பிக்கையை அளித்தது. மனிதனை காப்பாற்ற தவறிய கம்யூனிசத்தின் தோல்வியானது அதன் திடீர் வீழ்ச்சியால் அடிக்கோடிட்டு காட்டப்பட்டது. தேசியவாதம் என்கின்ற பாதுகாப்பிற்கான வேறொரு நம்பிக்கையை தேசங்கள் இப்பொழுது தேடுகின்றன. தேசியவாதத்தின் வீட்டிற்குள் நுழைவது என்பது உலகிற்கு சௌகரியமாக இருந்ததில்லை. உள்நாட்டு போர், பொருளாதார மந்தநிலை, புதிய வெறுப்பு குழுக்களின் எழுச்சி மற்றும் பிற பிரச்சனைகளால் போஸ்னியா, செர்பியா, ஜெர்மனி மற்றும் தேசியவாதத்தில் பாதுகாப்பை தேடும் பிற தேசங்களானது பாதிக்கப்படுகின்றன. அதிதீவிர தேசியவாதத்தின் பாதுகாப்பு சபையும் அரசாங்கமும் மீண்டும் ஒன்றிணையுமா என்று நம்பப்படும் நிலையில் மக்கள் சுவரின் மேல் அவர்களுடைய கைகளை வைத்துக் கொள்கிறார்கள். மனித அரசாங்கத்தின் ஆதரவு உள்ள கட்டமைப்பில் இளைப்பாற முயல்வது பாம்பினால் கடிக்கப்படுவதில் போய் முடியும். ஒரு காலத்தில் தேசங்களை கிறிஸ்துவின் ராஜ்யம் என்று வஞ்சித்த பிசாசு மற்றும் சாத்தான் என்கின்ற அந்த பழைய பாம்பானது அவர்களை மீண்டும் கடிக்கும். வெளிப்படுத்துதல் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். அப்பொழுது தேசங்களானது மகா உபத்திரவ காலத்தில் யெகோவாவின் கடிந்து கொள்ளுதலை உணர்வார்கள்.
தப்பியோடும் தேசங்கள் என்பது கர்த்தருடைய நாள், அதாவது கிறிஸ்துவின் பிரசன்ன நாளில் அடையாளங்களில் ஒன்றாகும். கிறிஸ்து ஏற்கனவே திரும்பி வந்துவிட்டார் என்பதை நிரூபிக்கும் கூடுதலான அடையாளங்கள் பல உள்ளன. ஆனால் நாம் கருத்தில் கொண்டவைகளானது ஒரு காரியத்தில் நிலைநாட்டுவதற்கு போதுமானதற்கு அதிகமாக உள்ளது. உம்முடைய பரோஷியாவின், அதாவது பிரசன்னத்தின் அடையாளங்கள் என்ன என்று சீஷர்கள் இயேசுவிடம் கேட்ட இந்த அடையாளங்கள் நம்முடைய நாட்களில் நிறைவேறியதை கண்டோம் என்ற உண்மையானது கண்கள் யாவும் அவரை காணும் முன்னதாக இருக்கும் காலப்பகுதியான கிறிஸ்துவின் ரகசிய பிரசன்ன காலப்பகுதியில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பதை நிரூபிக்கின்றது. ஆமேன்.